ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ படும் கஷ்டங்களை என்னால் பார்க்க முடியாமல் தான் உன் கஷ்டங்களை தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். தங்கமே, இந்த நல்ல செய்தியை சொல்லவே இன்று உன் வாராகி அம்மா உன்னை தேடி உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டதை உனக்கு கொண்டு வந்து தரப்போகிறேன். தங்கமே, உன்னை சில பேர் புரிந்து கொள்ளாமல் உன் மனதை காயப்படுத்தி பார்க்கிறார்கள். கவலைப்படாதே, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இதை நான் பார்த்து கொள்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி அதற்கானதை எல்லாமே நான் செய்ய போகிறேன். தங்கமே, உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னிடம் பேசாமல் இருப்பவர்களிடம் ஏன் நீ மறுபடியும் சென்று பேசுகிறாய்? தங்கமே, அவர்களிடம் என்னதான் அன்பு காட்டினாலும் உன்னை வேண்டாம் என்று விலகி செல்பவர்களிடம் நீயும் அதேபோல் இருந்திடு. தங்கமே, அவர்களே ஒரு நாள் செய்வது தவறு என்று உன்னை தேடி வரும் நாள் வரும். உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தங்கமே, எல்லாமே உனக்கேற்றது போல நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உனக்காக நீ எதிர்பார்க்கும் அத்தனையும் நிறைவேற்றி தருவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பார்த்து கொள்வேன். உங்களை நலமுடன் ஆரோக்கியமாக உன் வாராகி அம்மன் வைத்துக் கொள்வேன். உனக்காகத்தான் உன் வாழ்க்கைக்கானதை நான் அத்தனையும் பார்த்து பார்த்து செய்ய போகிறேன். தைரியமாக இரு என் தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது கவலைப்படாதே. நீ நினைத்தது எல்லாம் நடக்கவில்லை. எதை செய்தாலும் தடைகளாகத்தான் இருக்கிறது. இதையே நீ நினைத்து இனி கவலைப்பட வேண்டாம். உனக்கான நல்லதே உன் வாராகி அம்மா நான் உன் வாழ்க்கையில் நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையில் நீ மாற்றங்களை காண்பாய். நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். நீ நினைப்பது எல்லாமே இனி கைகூடி வரப்போகிறது. என்னை நம்பியிருக்கும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்வது வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. தங்கமே, நிச்சயமாக இது எல்லாம் நடக்கும். ஒரு நாளும் நான் சொன்னது பொய்யாகாது. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே. எல்லாமே உனக்கு நல்லதாக மாறிவிடும்.
உன் லட்சியத்தை அடைவதற்கு முதலில் உன் வாராகி அம்மாவை நினைத்து கொண்டு எந்த ஒரு நல்ல செயலாக இருந்தாலும் அதை தொடங்கு. அதை நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உனக்கு வெற்றியாக நான் மாற்றுவேன். கூடிய விரைவில் எல்லாமே உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நீ நினைத்தது எல்லாமே கிடைக்கும். சின்ன சின்ன பொருட்கள் நீ வாங்க வேண்டும் ஆசைப்பட்டது எல்லாம் இனி வாங்கப் போகிறாய். தங்கமே, நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் விருப்பங்கள் எல்லாம் உன் வாராகி அம்மா நான் நிறைவேற்றுவேன். எப்போதும் உன் வாராகி அம்மாவை நினைத்து கொண்டே இரு தங்கமே. உன் கஷ்டகாலம் எல்லாம் கடந்து போகும். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நிச்சயமாக தங்கமே, நம்பிக்கையுடன் இரு. இது எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நடத்துவேன். உன்னை தோற்கடித்து உன்னை கீழே வர வைத்து அவர்கள் உனக்கு மேல் வர வேண்டும் நினைப்பவர்கள் எண்ணத்தை நான் முறியடிப்பேன். அவர்களை விட வசதியிலும் திறமையிலும் உயர்த்தி காட்டுவேன். அவர்கள் நினைப்பதை அவர்களுக்கே திருப்பி விடுவேன். தங்கமே, மற்றவர்கள் முன் உன்னை நன்றாக வாழ வைப்பேன். அவர்களே ஆச்சரியம் படத்தான் போகிறார்கள் உன் வசதியை கண்டு. உன் வாராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே தங்கமே. உன் கஷ்டம், உன் கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை இது எல்லாமே சரி செய்து உனக்கான நிம்மதியும் சந்தோஷத்தையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். சண்டை பிரச்சனை குடும்பத்தில் வரவிடாமல் நான் பார்த்து கொள்வேன். உன் முயற்சியை உன் வேலைகளை மீது கவனம் வைத்து செயல்படு தங்கமே. இத்தனை நாட்கள் என்னை நம்பி காத்திருந்தாய். அதற்கு பலனாக உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன் தங்கமே. நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. இதுவரை நீ எதிர்பார்த்து கிடைக்காததை எல்லாம் மறுபடியும் உன் கைகளில் தரப்போகிறேன். மற்றவர்கள் செயல்களைக் கண்டு வருத்தப்படாதே. இவர்கள் குணம் இப்படித்தான் என்று உன் மனதில் பக்குவப்படுத்தி கொண்டு உன் மீது கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அதை நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே. அத்தனையும் சரி செய்யத்தானே உன் வாராகி அம்மா நானே உன்னை தேடி வந்திருக்கிறேன். எல்லோரிடம் மனம் விட்டு பேசு, மனபாரம் குறையும் தங்கமே. தன்னம்பிக்கையும் உன் வாராகி அம்மன் மீது நம்பிக்கை இருக்கும் வரை எல்லாமே நான் உனக்கு செய்து கொடுப்பேன்.
நம்பிக்கையுடன் செய்து முடி. அத்தனையும் நல்லபடியாக நான் செய்து தருவேன். நம்பிக்கை இருந்தால் போதும், உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். நம்பிக்கையுடன் இரு. எல்லாமே இனி நல்லதாகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.